கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஐந்து. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாய் இருக்கிறீர் என்றேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு அடைக்கலமும் அவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த தேசத்தின் பங்குமாயிருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பங்குகளை காட்டிலும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே நமக்கு விசேஷித்தவராயிருக்கிறார். எனவே அனுதினமும் நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கியே கூப்பிடுவோம். அவர் நமக்கு அடைக்கலமும் கேடகமாய் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பரலோக பாக்கியத்தின் பங்குமாய் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் அவர் கடந்து வருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.